ஒரு நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் எப்படி மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து வரை நினைத்து நிற்கிறாரோ அதே போலதான் விஜயகாந்தும் மக்களுக்காக நல்லது செய்ய நினைத்த சொக்க தங்கம் ஆவார் சக கலைஞர்களுக்கும் நல்லது கெட்டதை கூடவே இருந்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்து வந்த நல்ல கலைஞரும் கூட அப்படிப்பட்ட இவருடைய இறப்பு தற்பொழுது தாங்க முடியாத துயரத்தை அனைவருக்கும் கொடுத்து இருக்கிறது இவர் அரசியலில் வேண்டுமென்றால் ஜெயிக்காமல் இருக்கலாம் ஆனால் ஒவ்வொருடைய மனதிலும் ஜெயித்து விட்டார் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார் ார் அப்படிப்பட்ட இவர் சினிமாவில் அதிக சம்பளத்தை கொடுத்தால் கூட இந்த மாதிரி மட்டமான சில விஷயங்களில் நடிக்க மாட்டேன் என்று உறுதியுடன் இருந்திருக்கிறார் கதாபாத்திரங்கள் என்னவென்று இந்த வீடியோல நம்ம நடிகர்கள் ஒரு சில படங்களில் தொடர் வெற்றியை பார்த்ததும் தமிழில் மட்டுமல்லாமல் மற்ற மொழிகளிலும் நடித்து கல்லா கட்ட நினைப்பார்கள் ஆனால் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் மற்ற மொழி படங்களில் நடிக்க மாட்டேன் என்று தமிழில் மட்டும் நடித்து வெற்றி பெற்றவர் அடுத்ததாக ரஜினி கமல் விஜய் அஜித் சிம்பு தனுஷ் போன்ற மூன்று முன்னணி நடிகர்கள் அனைவரும் விளம்பரங்களில் ஒரு காலத்தில் நடித்து வந்தார்கள் ஆனால் அப்ப கூட விளம்பர படங்களில் நடிக்க விருப்பப்படாத ஒரே நடிகர் இருக்க முடியும் அத்துடன் எக்காரணத்தை கொண்டும் நடிப்பில் கூட நான் வில்லனாக இருக்க மாட்டேன் என்று நெகட்டிவ் கேரக்டரில் நடிக்காமல் இருந்திருக்கிறார் மேலும் பாய் கேரக்டரிலும் பெண்களின் மரியாதையை தவறாக சித்தரிக்கும் படங்களிலும் நடிக்காதவர் இதையெல்லாம் தாண்டி ரஜினியை விட அதிக ரசிகர்களை வைத்திருந்தவர் அதனால் தான் அரசியலுக்கு தைரியமாக வர துணிந்தார் மேலும் ரஜினியும் கருப்பு விஜயகாந்த் கருப்பு தான் ஆனால் அந்த டைம்ல ரஜினியை விட விஜயகாந்துக்கு தான் பெண்களில் அதிக வரவேற்பு இருந்தது காரணம் இவருடைய நிஜமான கேரக்டரும் ரியல் ஹீரோ மாதிரியான நடிப்பும் பெண்களை அதிகமாகவே கவர்ந்திருக்கிறது அத்துடன் சினிமாவில் அதிக சம்பளத்துக்கு ஆசைப்படாத ஒரே ஹீரோ விஜயகாந்த் மட்டும்தான் இன்னும் சொல்ல போனால் பல ஹீரோக்களுக்கு ப்ரமோஷன் செய்து அவர்களை விட்ட பெருமையும் இவரைத்தான் சேரும் அந்த வகையில் சூர்யா மற்றும் விஜய்க்கு மிகப்பெரிய உதவியை இவர் பண்ணியிருக்கிறார் இவர்களுக்கு மட்டுமில்லாமல் இன்னும் எத்தனையோ சின்ன நடிகர்களுக்கு பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ணி இருக்கிறார் இப்படி இவரை பற்றி நல்ல விஷயங்கள் சொல்லி கொண்டே நாம் போகலாம் ஓகே வியூவர்ஸ் இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம சினிடைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்